ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் வந்து மைக் செட்காரங்களுக்கு கிடையாது. நம்ம மார்கழி மாதம் கோயிலுக்கு கட்டுவாங்க பார்த்தீங்களா, பஜனை குழு, அவங்களுக்காண்டி ரெடி பண்ணியிருக்கேன் இந்த பதிவு. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜனை குழுக்காரங்க கோயிலில் வந்து மைக் செட் கட்டி ரெண்டு ஆறுன்னு அல்லது நாலு ஆறுன்னு வச்சு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவு ரெடி பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட போன மார்கழி மாதம், அதாவது போன சீசனில் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்பு சேல் பண்ணியிருந்தோம். அதே போல் இப்போயும் நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஒரு முந்நூறு வாட்ஸ், இரநூத்தம்பது வாட்ஸ் இது போல் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது செம்மையாக. இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா ஆறு மைக் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அது பக்கத்துலேயே யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பென்ட்ரைவ் இல்லை மெமரி கார்டு மட்டும் தான் வச்சிருக்கீங்கன்னா மெமரி கார்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஆக்ஸ் ஒன்று, ஆக்ஸ் டூ ரெண்டு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, யூஎஸ்பி யூஎஸ்பி போர்ட் வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஆக்ஸ் சுவிட்சிலேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆக்ஸ் ஒன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆக்ஸ் டூலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, பின்னாடி வந்து என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் அதில் தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு காட்டியிருக்கேன், பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதோட ஆம்போட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்டு தான் சொல்லியிருக்கேன், பன்னெண்டு ஐநூறு தாங்க. நீங்கள் கஸ்டமர் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மைக் செட் நண்பர்களுக்கு இல்லை, நம்ம மார்கழி மாதம் பஜனை குழு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவு. நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது பஜனைக்கு கோயிலில் ஆம்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே இது ரெடி பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு வாட்ஸ் கிட்ட வரும். இதில் எல்லா ஃபியூச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மைக் கொடுத்துருக்காங்க. ஆறு மைக்கு அப்புறம் யூஎஸ்பி போர்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட்டு நல்லா கம்பெனியை டிஜிட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆறுனுக்கும் போட்டுக்கலாம், இதே பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம், ஆறுனுக்கும் மாற்றிக்கலாம். இதில் ஆக்ஸ் ஒன்று, ஆக்ஸ் டூ இது போல் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆடியோ வந்து ஆக்ஸ் ஒன்லேயும் போட்டுக்கலாம், ஆக்ஸ் டூலேயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படி நீங்கள் சிடி பிளேயர் இல்லாமல் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இதில் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பென்ட்ரைவும் இல்லை மெமரி கார்டு மட்டும் தான் இருக்குன்னா நீங்கள் இதிலேயே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சுவிட்சும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த பென்ட்ரைவ் சிஸ்டத்தை ஆஃப் ஆன் பண்ணுறதுக்கு சுவிட்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது இந்த சைடு தள்ளினீங்க இந்த சைடு தள்ளினீங்கன்னா மைக்கு ஆறாவது மைக்கு வேலை செய்யும். சென்டர் பண்ணிங்கன்னா யூஎஸ்பி போட்டு வேலை செய்யும். நல்லாவே டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குது, நல்லா ஒரு லுக்கில் இருக்குது. அதே போல் நீங்கள் இதில் ஹார்னுக்கு மாற்றிக்கலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து முந்நூறு வாட்ஸ் ஆம்புனா இதில் நாலு ஹார்ன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு ஹார்ன் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் டுவெல் பெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி போட்டுக்கலாம். இது கோயில் யூஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் பஜனை பாடணுன்னா மைக்கு பிரி இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. மைக் ஆறு மைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதில் அப்படியே பின்பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒன்று மூ மாஸ்ட்ரு மாஸ்ட்ரு இது மாஸ்ட்ரு ட்ரிபிள் பேஸு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஃப்ரண்ட் வியூ. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பேக் வியூ பார்க்குறோம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். முன்னாடி காட்டினா பார்த்தீங்களா, ஃப்ரண்டில் காட்டினா பார்த்தீங்களா, ஆக்ஸ் ஒன்று, ஆக்ஸ் டூ, அப்புறம் ப்ரீ அவுட்டு ப்ரீ அவுட் எடுத்துக்கலாம். நம்ம இதுலேருந்து ஒரு ப்ரீ ஆம்ப் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அது ப்ரீ அவுட் எடுத்துக்கலாம். லைன் இன்னு லைன் அவுட்டும் இதுலேருந்து எடுத்துக்கலாம். இந்த ஆம்ப்லேருந்து இன்னொரு ஆம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் நா நாலு ஆறுன்னு ஒரே இடத்துல கட்டுறீங்க அப்படின்னா அந்த காமனு ஃபோர் ஓம்ஸ் அல்லது எயிட் ஓம்ஸ் இதில் பற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் காமனும் ஃபோர் ஓம்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பத்தடியில் ஒரு ஆறுன்னு கட்டுறீங்க, அப்புறம் இன்னொரு பத்தடி தள்ளி கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காமன் எழுபது வோல்ட்டு நூறு வோல்ட் இருக்குல்ல, இதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு மேட்சிங் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட அது முந்நூறு வாட்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் நாலு ஆறுன்னு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக நீங்கள் பேட்ரி பேட்டரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு மீட்டிங் எங்கேயோ ஆட்டோவில் கட்டி கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பேட்டரியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு வோல்ட்டு பேட்ரி, டிசிஓ பேட்டரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபியூச்சர்ஸுமே நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இன்ன வரைக்கும் இது நாள் வரைக்கும் இப்போ ரன்னிங்கில் தான் இருந்துச்சு. நான் தான் இப்போது வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நான் ஆஃப் பண்ணி உங்கள்கிட்ட இதோட ஃபியூச்சர்ஸ் பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே போல் இது வந்து நல்லா ஒரு கம்பெனி பிராண்டு போலே கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட அகுஜா மாடலில் அப்படியே எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது, ஒரு சூப்பரான ஆம்பு. உங்கள் கோயிலுக்கு தேவையான ஆம்ப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தெரியும், டிஸ்பிளேலையும் தெரியும். கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அதுக்கெனங்க இந்த ஆம்பு ரெடி பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட போன சீசனில் போன சீசனில் போன மார்கழி மாதத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா ஆம்பு நிறையா போயிருந்தது. அதே போல் இப்போது எடுத்திருக்கோம். ஆம்பு கே தேவைப்படுறவங்க கேளுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குறைஞ்ச ரேட்டில் பண்ணித்தரேன். இதோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐநூறில் பன்னெண்டு ஐநூறு. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு சில அறிவாளி நண்பர்கள், நம்ம மைக் செட் நண்பர்கள் சொல்லுவாங்க, இந்த இந்த ரேட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுலேயே மூணு ஐட்டம் இருக்குது. ரேட்டு கம்மியானது இருக்குது, இதுக்கு விட ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி மூணு ஐட்டமாக இருக்குது. நமக்கு தேவையான ஐட்டத்தை நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நம்ம நல்லபடியாக பண்ணி தருவோம். இது கிட்டத்தட்ட மூணு பாக்ஸ், மூணு நாலு அஞ்சு பீஸ் இருக்குது. ஏற்கனவே ரெண்டு பீஸ் போயிட்டு இப்போது அஞ்சு பாக்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Bye bye, see you.